ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாலிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். புரட்சிக் கவிஞர் பாரதிதாசன்.
அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்ப்பவளே, என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்ப்பவளே, உன்னை புகழ்வதற்கு உலகில் பிறப்பெடுத்தேன், உன்னை புகழ்வதற்கு உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவளே, சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவளே, சொல்லி உனது புகழ் சொல்ல முடியலையே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. நா. காமராசன்.